பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பீகார்ல நிதிஷ்குமார் என்ன பொற்கால ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாரா? இல்ல, இது ஓட்டு திருட்டுக்கான பொற்காலம். அவர் நடத்தியது பொற்கால ஆட்சி அல்ல, வாக்கு ஓட்சோரிக்கான பொற்காலங்க. அதாவது ராகுல் காந்தி வெற்றி அடைவோம் என்று நம்பிக்கை அவருக்கு இல்லை. அதே போல தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே அந்த வெற்றி அடைவோம் என்ற நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு இல்லை. ராகுல் காந்தி இதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் வாக்கு திருட்டுக்கான எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள் என்று அவருக்கு தெரியும். இந்த தேர்தலின் மூலம், இந்த தேர்தலில் அவர் அவர் நகர்த்திய காய், அவர் அடைய விரும்பியதை இலக்கை அடைந்து விட்டார். என்னன்னா, கடுமையாக உழைத்தார். இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒரு வாக்கு திருடுகிற கட்சி. மோடி, அமித்ஷா உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் ஓட்சோரி வாக்கு திருடுகிறார்கள். தேர்தல் ஆணையம் இதற்கு உதவி செய்கிறது, தேர்தல் ஆணையம் முன்னின்று நடத்துகிறது இந்த விஷயத்தை என்ற செய்தியை இந்தியா முழுவதும் குக்கிராமங்கள் வரை கொண்டு போய் சேர்த்து விட்டார். இதற்குத்தான் இந்த தேர்தல் பயன்படுத்த பயன்பட்டது. இதற்குத்தான் இந்த தேர்தல் பயன்பட்டது. இப்ப நீங்க இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்தை இந்த அளவிற்கு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஆணையமாக, ஒரு இன்ஸ்டிடியூஷனாக எந்த காலத்திலும் தோன்றியதே இல்லை. இதுதான் முதல் தடவை தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை முற்றிலும் கேள்விக்குறியாகிவிட்டது. சரி, அவருக்கு தோற்கப் போகிறோம் என்று தெரியும். ஏன் அவங்க இந்த தேர்தலை பகிஷ்கரிச்சிருக்கலாமே, தேர்தலை பங்கு பெறாமல் இருந்திருக்கலாமே என்று சொல்லி கேட்கலாம். அது செய்யக்கூடாது. வெற்றியோ தோல்வியோ களத்தில் நின்று கொண்டேதான் இருக்க வேண்டும். களத்தில் நிற்பவனுக்குத்தான் இறுதி வெற்றி. இது எப்படி கிடைத்தது இந்த வெற்றி என்பதை நாம் அலசுவதற்கு இன்னும் ஓரிரண்டு நாட்கள் ஆகும், ஒரு வாரம் ஆகும். எங்கே எல்லாம் மக்கள் இந்த வெற்றியை எடுத்து எப்படி எடுத்துக்கொள்ளுகிறார்கள் பீகார் மக்கள் என்று செய்திகளுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். மகாராஷ்டிராவில் அப்படித்தான் நடந்தது. ஒரு சிறிய உதாரணம் ஒன்று சொல்றேன். மகாராஷ்டிராவில் ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு, அந்த கிராமத்தினுடைய பெயர் மறந்து போச்சு, நான் ஏற்கனவே ஒரு காணொலி பேசியிருக்கேன். அந்த கிராமத்து மக்கள் மீண்டும் வாக்குச்சீட்டில் நடத்த கோரி போராட்டம் பண்ணாங்க. நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேருமே நாங்கள் வாக்களித்தது சரத்பவாருடைய கட்சிக்கு, ஆனால் அதில் ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு போயிருக்கிறது பிஜேபிக்கு. தயவு செய்து வாக்குச்சீட்டில் நடத்துங்க, நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுறோம்னு சொல்லி அவங்க போராட்டம் நடத்தினார்கள். அது எல்லோருக்கும் அது மறந்து போயிருக்கும்.
இது வாக்கு திருட்டுத்தானா என்ன அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான ஒரு ஆதாரத்தை எப்படி காட்டுறோம்னா, மகாராஷ்டிரா தேர்தலும் இந்த நடந்து முடிந்த மகாராஷ்டிரா தேர்தலும் இந்த ஹரியானா தேர்தலும் ஒரே நாளில் நடத்த வேண்டிய தேர்தல்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன நடத்த வேண்டிய தேர்தல்கள். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? மோடி அரசு என்ன பண்ணுது? ஒரு மாதம் இடைவெளி விட்டு நடத்துகிறார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த ஃபார்முலாவுடைய அர்த்தம் என்ன? ஒரு மாநிலத்தில், ஒரு பெரிய மாநிலத்தில் வாக்கு திருட்டு நடத்துவதற்கு, வாக்குகளை போர்ஜரி செய்வதற்கு தான் அவர்களிடம் ஆள் பலம், மெஷின் பலம், டெக்னாலஜி பலம் இருக்குது. ரெண்டு மாநிலத்தில் வேலையை காட்ட முடியாது. இப்ப புரியுது, புரிஞ்சிருக்கும் சரியா? ரெண்டு மாநிலத்தில் வேலை செய்கிற அளவிற்கு, ஓட்சோரி பண்ணுகிற அளவிற்கு அவர்களிடம் தொழில்நுட்ப வசதியோ ஆள் படையோ இல்லை. தேர் அதுக்கு பயிற்சி பெற்றவர்கள் வேணும்ல, தேர்ந்தவர்கள் வேணும்ல, கைதேர்ந்தவர்கள் வேண்டும். அதற்கு பயன்படுத்துகிற மெஷின்களை எப்படி ஆப்ரேட் பண்றது இருக்கு. இதெல்லாம் வரும். இதெல்லாம் ராகுல் காந்திக்கு தெரியும். தெரிந்திருந்தும் அதை எதிர்கொள்வதற்கான ஒரு டெக்னாலஜி இன்னும் அவர்கள் கையில் வந்து சேரவில்லை. அதற்காக இகழ்வெல்லும் வேந்தற்கு பொழுது வேண்டும் என்பது போல காத்திருக்கிறார்கள். ஒன்று, அவர்களுக்கு அவர்களுடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இருக்கின்ற இடங்கள், அத்தனை கிராமத்திலும் கழு கிளைகளோடு வலுவாக இருக்கின்ற இடங்களில் அவர்கள் செய்வாங்க. ஏன்னா இவங்க கூட்டி போற ஆளுகளை தங்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும். இந்த மெஷின்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணப்படுதுன்னா, கடைசியா ஐந்து மணி ஐந்து மணியிலிருந்து இரவு ஏ ஒரு ரெண்டு மணி நேரம் ரிலாக்ஸ் கொடுக்குறா. ஐந்து மணி வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறா. ஐந்து ஆறு ஏழு எட்டுக்குள்ள எட்டுக்குள்ள இவங்க வந்து அதிகப்படியான வாக்குகளை தள்ளி விட்டுருவாங்க. எதை குறைக்கணுமோ அதை குறைச்சு அதிகப்படியான வாக்குகளை தள்ளி விட்டுருவாங்க. ஒன்பது மணிக்கெல்லாம் எட்டரை மணிக்கெல்லாம் பேட்டரியை கலட்டிட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள பண்றது. அப்ப இதுக்கான இதற்கான ஆள் பலம், இதற்கான மிஷின் பலம், தொழில்நுட்பம்லாம் ஒரு மாநிலத்துக்கு தான் இருக்கு. ரெண்டு மாநிலத்துக்கு பண்ணுவாங்க. ஆக இப்பொழுது பீகார் தனியாக மாட்டிக்கொண்டது. ஆக பீகார்ல தங்களுடைய கைவரிசையை காட்டுவார்கள் என்பது ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியும். இதுதான் நடந்தது. அப்ப அவங்க மௌனமா இதை சகிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்களான்னா, இதை எப்படி பயன்படுத்தி தோற்கப் போகிறோம் என்பது தெரியும். இருந்தாலும் இவர்கள் வாக்கு திருடர்கள், ஓட்சோரி, நேர்மையற்றவர்கள், சதிகாரர்கள், தேர்தல் ஆணையமும் நம்பகத்தன்மையற்றது, அவர்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க என்று இந்த செய்தியை நாடெங்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த தேர்தல் பயன்பட்டுருச்சு. இந்த பீகார் தேர்தல் ஒரு பயனாயிருச்சு. எப்படி? அவங்க கட்சிக்காரனே நம்பலையா, மனசாட்சி உறுத்தும், வெளியே சொல்ல மாட்டான், வெளியே சொல்ல மாட்டான், மனசாட்சி உறுத்தும். எத்தனை நாளைக்கு பொய்யே பேசிக்கிட்டு இருப்பாங்க, எத்தனை நாளைக்கு பொய்யை உண்மையை மறைச்சு உண்மை பேசுவதற்கு மனம் ஒவ்வொரு தனி ஒரு மனிதனுடைய இதே அதுதான், உண்மை பேச வேண்டும். அதுல இருக்கிற சந்தோஷம், அதுல இருக்கிற இது எதுக்கும் எதுலையும் கிடையாது. ஆகவே அவன் அவன் பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கே தெரியும் இது பொய் பித்தலாட்டம் பண்றாங்க அப்படின்னு. அவர்களையும் நம்ப வைக்கின்ற வேலையை அவர்களிடமும் கொண்டு போய் சேர்த்தாச்சு. இந்த தேர்தலின் மூலம் அடைந்திருக்கிற பலன் இது ஒன்றுதான். ஆகவே இப்பொழுது முடியாதுன்னு தெரியும். சரி, இப்படி பீகார்ல இந்த அளவுக்கு போனாங்கன்னா மூன்று சதவீத வாக்குகள் அதிகமாக பெற்று அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இருநூறு தொகுதிக்கு மேல், இருநூற்றி நான்கு தொகுதிகள். தேஜஸ்வி யாதவே கடைசியாக நூலிழையில் வெற்றி பெற்றிருக்கிறார். இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும், மக்கள் வந்து ஏத்துக்கிற மாட்டான்ல. ஓட்டு போட்டவன் ஒரு கிராமத்திலே தெரிஞ்சு போயிடும். ஒரு கிராமத்துல என்ன நம்ம எல்லாரும் அந்த லிஸ்ட் வரும்ல, என்ன நம்ம எல்லாரும் அரிக்கன் லைட்டுக்கு போட்டிருக்கோம், இவன் பிஜேபியில விழுந்திருக்கு ஓட்டு என்று ஒவ்வொரு செய்தியாக வரும்போது வரும்போது தேர்தல் ஆணையத்தினுடைய முகத்திரை கிழியும். அப்ப இந்த செய்திகள் தொடர்ந்து பரப்பப்படும், நாடு முழுவதும் பரப்பப்படும். நீங்க கேட்கலாம், இந்த நாடாளுமன்ற தொகுதியில இப்படி பண்ணிட்டா பண்ணுனாங்க. நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட அறுபது முதல் எழுபது தொகுதிகளை இவர்கள் திருடித்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதற்கான மனிதர்கள், அதற்கான மெஷின்கள், அதற்கான தொழில்நுட்பம் எங்கள்கிட்ட இருக்கு. நாடு முழுவதும் ஐநூற்று நாற்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் செய்வதற்கான வலு இதெல்லாம் இல்லை. ஏன்னா ரகசியம் வெளியாகிடக்கூடாது, நம்பகமான ஆட்கள் வேணும்ல அவங்களுக்கு. எந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை ராகுல் காந்தி அவர்கள் அறிவார், தேஜஸ்வி யாதவ் அவர்கள் அறிவார். இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பு இன்னும் சரியாக கிடைக்கவில்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். நெப்போலியன் வந்து ஐரோப்பாவில் ஐரோப்பா ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டங்களில் நெப்போலியனுடைய நெப்போலியனை தடுக்கவே முடியவில்லை. பிடிக்கிறான், ஹாலண்டை பிடிக்கிறான், பெல்ஜியத்தை பிடிக்கிறான், இருக்கிற நாடுகள் எல்லாத்தையும், ஜெர்மனி, அது அது எல்லாத்தையும் காலடியில் கொண்டுகிட்டு வந்துட்டான். இந்த பக்கம் பிரான்ஸ் தொடங்கி இந்த பக்கம் அல்ஜீரியா, ஆப்பிரிக்க நாடுகள், டுனீசியா, அவன் பிடிச்சதான் டுனீசியா, அல்ஜீரியா, மொராக்கோ, இதையெல்லாம் சுற்றி வளைத்து பிடித்து லிபியாவை பிடிச்சு, அதன் பிறகு ஐரோப்பாவில் டென்மார்க், நார்வே, ஸ்வீ எல்லாம், ஸ்வீடன் மட்டும் அவனுடைய நட்பு நாடு. அப்போ இங்கிலாந்துக்கு அவனுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல். எப்படி இங்கிலாந்தை காலி பண்ணிருங்கிறதுல நெப்போலியன் ரொம்ப மும்முரமாக இருக்கிறான். ஆனால் இங்கிலாந்துக்கு என்னன்னா அவனுடைய கடற்படை வலுவானது. அந்த கடற்படையை தாண்டி அவனால் முழு இங்கிலாந்தையும் வெற்றி கொள்ள முடியாது. ஆகவே தயங்குறான் நெப்போலியன். இப்பொழுது அந்த அந்த இராணுவ மேஜை, இந்த இராணுவ நிபுணர்கள், கர்னல்கள், பிரிகேடியர்கள், ஜெனரல்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. அந்த மேப்பை பார்த்து விரித்து வச்சு எங்கெங்கே நெப்போலியன் இருக்கான், எங்கெங்கே நமது படைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அட்மிரல் நெல்சன் இருக்கார், வாட்டர்லூ போரில் வெற்றி பெற்ற நெல்சன். அந்த நெல்சன் சொல்றாரு, இந்த மேப்பை சுருட்டி மூலையில போடுங்கய்யா, இன்னும் பத்து வருடம் கழித்து எடுங்கள். பத்து வருடம் நெப்போலியன் தான் ஐரோப்பாவின் எந்த இடத்தில், ஆப்பிரிக்காவின் எந்த இடத்தில் பார்த்தாலும் நெப்போலியன் தான் இருப்பான். இப்ப மேப்பை பார்க்கறது வேஸ்ட்டு, தூக்கி மூலையில போடுங்க, பத்து வருஷம் கழிச்சு எடுங்கன்னா. அதே மாதிரி அவன் சொன்ன நாளிலிருந்து பத்தாவது வருடம் வாட்டர்லூல வச்சு நெப்போலியனுக்கு முதல் தோல்வி, சரியான தோல்வியை கொடுத்தான். அதன் பிறகு நெப்போலியனால் எந்திரிக்க முடியல, கைதியாகி தனிமை சிறையில் இருந்து இறந்து விட்டார். அதே போலத்தான் ஜெர்மனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி போலந்தை அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களில் போலந்தை பிடிக்கிறாங்க. நான்கு மணி நேரத்தில் டென்மார்க் டென்மார்க் விழுகிறது. அதன் பிறகு பெல்ஜியம் ஒன்றரை மாதம் தாக்கு பிடித்த பெல்ஜியத்தினுடைய அரசர் மன்னர் சரணாகதியை ஏற்றுக்கொண்டு விடுகிறார். லக்சம்பர்க், இன்னும் வரிசையாக ஹாலண்டு, இதையெல்லாம் பிடித்துவிட்டு அதன் பிறகு பிரான்ஸ். பிரான்ஸ் கடுமையான எதிர்ப்பை கொடுக்கும் என்ற பிரான்ஸ் காலடியில் விழுந்தது. ஒரு மாதத்தில் ஓடுனாங்க. டன்னிர்க் டன்கிர்க் துறைமுகம் வழியாக இங்கிலாந்துக்கு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடினார்கள். இப்படி அதன் பிறகு ஆப்பிரிக்கா முழுவதும் பிடிச்சாரு, கிரீஸை பிடிச்சாரு, மால்டா, கிரீமியா கம்ப்ளீட் பிடிச்சிட்டு கடைசியாக எதிர்ப்பவர் எவரும் இல்லை. அதாவது ஹிட்லரை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை. எப்படி ஹிட்லரை எதிர்கொள்றது? பிளிட்ஸ்கிரைக் என்ற மிகப்பெரிய ஒரு மின்னல் தாக்குதல்ங்கிற பேர்ல விமானப்படை, டேங்குகள், tank regiment, Panzer unit, S S Panzer S S இதையெல்லாம் வச்சுட்டு லுப் லுப்வாஃபே அவனுடைய விமானப்படைக்கு நிகர் எதுவுமே இல்லை. அவ்வளவு ஒட்டுமொத்த அம்பு ஐம்பத்தி ஐந்து லட்சம் சோல்ஜர்களோட இந்த உலகை துவம்சம் செய்ய கிளம்பினான். ஐரோப்பா முழுவதையும் காலடியில் வீழ்த்தினான். அவனுக்கு பொறி ரஷ்யாவில் இருந்தது. ரஷ்யா தான் முதன் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுகளுக்கு பிறகு நாற்பத்தி மூன்று காலகட்டங்களில் முதல் தோல்வியை ஸ்டாலின்கிராட்ல கொடுத்தாங்க. அதன் பிறகு லெனின்கிராட் அது மீட்கப்பட்டது, ஒவ்வொன்றாக மீட்கப்பட்டது. இறுதியில் ஹிட்லர் என்ன தோல்வி அடைய ஆரம்பித்தவுடன் ஹிட்லர் என்ன ஆனார்? தற்கொலைதான் செய்து கொண்டார். மிருகத்தனமாக எந்த ஒரு தயவு தாட்சணியும் இன்றி வெற்றி பெற்றுக் கொண்டு சென்ற ஹிட்லருக்கு கடைசியாக தோல்வி என்பது தற்கொலையில் முடிந்தது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மிருகத்தனமாக வெற்றிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அது ராகுல் காந்தி போன்ற தலைவர்களுக்கு தெரியும். எங்கே இவர்களுக்கு உதை விழுகும் என்று அவர்களும் கணக்கு போட்டு வைத்திருப்பார்கள். அங்கே சரியாக அடிக்கும், மக்கள் சேர்ந்து அடிப்பார்கள். யானை விழுந்தால் என்ன ஆகும்?
கரையான் கூட அரிச்சிடும் யானையை, ஒன்றும் பண்ண முடியாது யானையால். யானை உருவத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த நிலைதான் ஏற்படும். ஆகவே அந்த காலகட்டம் வரையில் ராகுல் காந்தி போன்றவர்கள், எதிர்கட்சிகள், மக்கள் பொறுத்திருக்க வேண்டும். இனிமேல் தான் இரண்டொரு நாட்களில் எப்படி நடந்தது, எப்படி வாக்கு திருடப்பட்டது, எந்தெந்த கிராமங்களில் என்னென்ன நடந்தது என்ற எல்லாம் வெளியே வரும். பீகார் மக்களுடைய ரியாக்ஷன், இந்த இவர்களுடைய வெற்றிக்கு பீகார் மக்கள் கொடுக்கின்ற ரியாக்ஷன், அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா வெற்றிகளை, வெற்றிகளை மனந்திறந்து பேசுகிறார்களா, வெளியே வந்து போராட்டங்கள் நடக்கிறதா, வீதிக்கு வருகிறார்களா என்பதையெல்லாம் போக போகத்தான் தெரியும். எங்கெந்தெந்த கிராமங்களிலே எல்லாம் வாக்கு திருடி இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வீதிக்கு வந்து போராடுகின்ற பொழுது இவர்களுடைய முகத்திரை கிழியும். அதுவரை நாம் பொறுத்திருக்கத்தான் வேண்டும். கடைசியாக மிகப்பெரிய சேலஞ்ச் நடக்கும். இவர்களை எதிர்கொள்வதற்கு எல்லா வகையிலும் மக்கள் ஆதரவு அத்தனையும் சேர்த்து தொழில்நுட்ப உதவியோடு தான் இவர்களை வெல்ல முடியும். வெற்றி கண்டால் அதன் பிறகு ஒரே வெற்றி, இறுதி வெற்றி, அது பாரதிய ஜனதை ஜனதா கட்சிக்கான மாபெரும் அழிவை கொண்டு வந்து தரும் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. ஆகவே மக்கள் அதைரியப்படக்கூடாது. இந்த வெற்றி சாஸ்வதம் அல்ல. இப்படி வெற்றி பெற்றவர்களெல்லாம் மண்ணோடு மண்ணாகி இருக்கிறார்கள். ஆகவே இகழ் வெல்லும் வேந்தற்கு பொழுது வேண்டும் என்பது போல காத்திருக்கத்தான் வேண்டும். சரியான வெற்றிக்காக மக்களும் அரசியல் தலைவர்களும் காத்திருக்க வேண்டும். களத்திலே நின்றுதான் ஆக வேண்டும். எவ்வளவு அவமானங்கள், இகழுரைகள் தொடுக்கப்பட்டாலும் அவ்வளவு அத்தனையும் சகித்து கொண்டு களத்திலே மக்களுக்காக நின்றுதான் ஆவார்கள், நின்றுதான் ஆக வேண்டும். நாமும் அவர்களோடு நின்றுதான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.